Om Namah Shivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில கிரகம் இல்லை சில கிரகங்கள் நீச்சமாக இருக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் நீச்சமாக இருந்தால் அதற்குரிய காரகத்துவம், ஆதிபத்தியம் அதெல்லாம் கிடைக்காது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருந்ததுன்னா நீச்சம். அந்த சந்திரன் வந்து நீச்சமாக இருந்தால் அம்மாவோட சப்போர்ட் இருக்காது, அம்மா காரகத்துவம் கெட்டுரும், இல்லை அம்மா வந்து இறந்துருப்பாங்க, இல்லை அம்மாவும் மகனும் இல்லை மகளும் பிரிஞ்சிருப்பாங்க. இதை மாதிரிலாம் பலன்கள் சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பலன்கள் எல்லாருக்கும் பொருந்தாது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். சந்திரன் நீச்சம் மட்டும் பார்க்கல, எல்லா கிரகங்களும் நீச்சமாக இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், சில கிரகங்கள் நீச்சமாக இருந்தால் பல விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய ரிசல்ட், அதாவது ப்ரெடிக்ஷனை சொல்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், இதை பொறுத்து லக்னம் எங்கே இருக்குது, லக்னாதிபதி எங்கே இருக்குது, உங்களுடைய தசா புத்தி, அதாவது தசா நடத்துகிற பிளானட் எங்கே இருக்குது, எத்தனாவது இடத்துல இருக்குது, அதை வச்சு தான் உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி பிளானட்ஸ் இருக்கும். அதை வச்சு தான் உங்களுடைய ப்ரெடிக்ஷன் அமையும். இது போல் பொதுவான பலன்கள்லாம் உங்களுக்கு பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தாது. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வரிசையாக வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பதிவுகள் இருக்குது. அதன் மூலமாக நீங்களும் பலன்கள் எடுக்கும் அளவிற்கு ஜோதிடம் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் நீங்கள் தெரிந்தவர்களுக்கு பலன் கூறும் அளவிற்கு உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தரப்படும். மற்றபடி நீங்களே கற்றுக்கலாம். அதுதான் இந்த சேனலோட நோக்கம். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ மற்றவங்க ஜாதகத்துலேயோ நீச்சமான கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து என்ன மாதிரி தசாபுத்தியில் பலன் தரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்கள் கிரகம் எப்படி நீச்சமாக இருக்குது, என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பதில் வழங்கப்படும். சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே வந்து கிரகங்கள் நீச்சமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில பேருக்கு ஒரு கிரகமோ இல்லை இரண்டு கிரகங்களோ நீச்சமாக இருக்கலாம். அந்த நீச்ச கிரகத்தோட பலன்களை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம், உங்கள் பெயரோட போட்டிங்கன்னா எந்த கிரகம் நீச்சமாக இருக்குன்றது அதுலேயே வரும். உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் போடலாம். அந்த கிரகத்தோட தசாபுத்தி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியலன்னா ஒரு வேளை உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பதில் அளிக்கப்படும். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். நீச்ச கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்சம்னா என்ன? நீச்சம்னா அந்த ஒளி வந்து, அதாவது பவர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் சந்திரனும் பவர்ஃபுல்லாக இருக்கும், சூரியனும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லியாக ரேர் ஈவெண்ட்டாக சந்திரன் வந்து ராகு கூட இருக்கிற இணையறதுனால சந்திரனோட ஒளி பவர் வந்து போகுது. அது பேர் நீச்சம் கிடையாது. பவர் வந்து சில மணி நேரத்துக்கு பவர் இல்லாமல் போகுது.
அதாவது பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் அதற்குரிய பவர், அதாவது அதற்குரிய எக்ஸிக்யூஷன் பவர் இல்லாமல் போகிறது தான் இன்றைக்கி. ஆனால் நீச்சம்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தோட லைட்டே வந்து ஜீரோவாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு புரிஞ்சிக்கிறதுக்காக. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா 30 அப்படின்ற ஒரு பவர் கொடுத்துருக்காங்க. இது நான் கொடுக்கல. சூரியன் சந்திரன் அனைத்திற்கும் வந்து ஒளி கிரகங்கள் அப்படின்னு ஒரு பேர். அந்த ஒளி கிரகத்துக்கு ஒவ்வொரு பவர் இருக்குது. நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்காக 30 வாட்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம் சூரியன்றது. சந்திரன் பார்த்தீங்கன்னா 24 வாட்ஸ் எப்படின்னு வச்சு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தான் பவர்ஃபுல்லு. அவர் பார்த்தீங்கன்னா 16, அதற்கப்புறமா சுக்கிரன் 12, இதை மாதிரி போயிட்டே இருக்கும். 8 பவர் இருக்கிறது வந்து புதன். அப்புறமா வந்து சனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர் தான். செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா 4 பவர் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். பவர் இல்லாத கிரகங்கள், அதாவது இருள் கிரகங்கள் அப்படின்றது ராகு கேது. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் அவங்க ரிவர்ஸில் போகிறது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒளியும் கிடையாது. அதனால தான் உங்களுக்கு இருள் கிரகம், இல்லை நிழல் கிரகம், இல்லை ஷேடோ பிளானட் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இப்போ நீச்சமான கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற 7 கிரகங்கள். 7 கிரகங்கள் சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி, சரிங்களா? இப்போ வந்து குரு உதாரணமாக வச்சுக்கலாம். குரு வந்து எந்த இடத்துல நீச்சமாகும்? மகரத்தில் நீச்சமாக இருக்கும். இப்போ ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு மீன லக்னம்னு கூட வச்சுக்கோங்க. மீன லக்னாதிபதி குரு வந்து 11லேயே நீச்சமாயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லக்னத்திற்குரிய பவர் கிடைக்காதா, இல்லை நான் சக்ஸஸ்ஃபுல்லே ஆக மாட்டேனா அப்படின்னு நிறையா ஜோதிட புக்லேயும் இருக்கும். ஏன்னா நீச்சமாக இருக்குது, உங்களுடைய லக்னாதிபதி நீச்சமாக இருக்குது, உங்களோட லைஃப் வந்து போராட்டமாக இருக்கும், அப்படி இப்படின்லாம் நிறையா இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ குரு உங்களுக்கு நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு தசை வருது, மீன லக்னம், 11ல் குரு இருக்குது. இப்போ வந்து ஒரு 30 வயசு கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் சக்ஸஸ் இருக்காது, வேலையில் லாபம் இருக்காது. இல்லை ஒரு வேளை தொழில் செஞ்சிங்கன்னா 11ல் நீச்சமாக இருக்கிறது, தொழிலில் லாபம் இருக்காது, ஃபெயிலியர் ஆகும், இதெல்லாம் இருக்கும் எப்படின்றது தான் பொது பலன். ஆனால் வந்து இதே மீன லக்னத்துக்கு 11ல் குரு இருந்து நீச்சமாக இருந்தாலும் அங்கே வீடு கொடுத்த சனி அவர் வந்து 8ல் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது மீனத்துக்கு 8வது வீடு துலாமில். அந்த வீடு கொடுத்த சனியோட பவர்னால குரு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சு 8ல் இருக்கிற சனி வந்து அந்த பவரை வந்து குருக்கு கொடுப்பார். அவர் பவர் வந்து அவரோட பவர் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, குருவோட லைட் பவர் 18. அந்த பவரை திருப்பி பெறுற மாதிரி நீச்ச பங்கம் அப்படின்ற ஒன்று நடக்கும். நீச்ச பங்கம் அப்படின்றது வந்து வீடு கொடுத்தவன் உச்சமானா நீச்ச பங்கம். இதை தவிர நிறைய விதத்தில் நீச்ச பங்கம் இருக்குது, சரிங்களா? அந்த பங்கமாவன குரு வந்து சனி உச்சமாக இருக்கிறதோட்டு இவங்க தொழில் செஞ்சாங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி, ஏன்னா 8வது வீட்டில் சனி வீடு கொடுத்தது உச்சமாகுது இல்லைங்களா, அந்த வெளிநாடோ இல்லை வெளி மாநிலத்தில் ஏற்றுமதி மூலமாகவும் இவங்க வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா குரு இருக்கிற வீட்டின் அதிபதி சனி உச்சமாக இருக்கிறது. சனியோட காரகத்துவமான இரும்பு, பழைய பொருட்கள் விற்கிறது, இல்லை வந்து விவசாயம், இது போன்ற விஷயங்களில் இவங்க வந்து பெரிய அளவில் முன்னேற்றம், விவசாய பொருட்கள் ஏற்றுமதியில் பெரிய முன்னேற்றம் அடைவாங்க. இதை தவிர வந்து வீடு கொடுத்த சனி சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால இவங்க வந்து எக்ஸ்போர்ட் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது மூலமாகவும் இவங்களுக்கு பெரிய அளவில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். குரு தசையில் தான் இவங்க பெரிய லெவலில் போவாங்க. ஆனால் குரு நீச்சமாக இருக்குது, லக்னாதிபதி நீச்சம், தசா வந்து கெட்டுரும், அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா வந்து நம்ம படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதே பலனை வந்து நம்ம எல்லாருக்கும் சொன்னால் அது தப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்தந்த கிரகம் வந்து அந்தந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதற்குரிய பலன்கள் தான் வரும். உங்களுக்கும் அதை மாதிரி கிரகம் ஏதாவது இருந்தால் நீங்கள் பதிவில் போடுங்க, நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து அதற்குரிய பதில்களும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து குருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மெயினான பிளானட்டு சுக்கிரன். சந்திரன் சூரியன் அவங்கள வந்து நம்ம இரண்டாவது பதிவில் பார்ப்போம். சுக்கிரன் நீச்சமாகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில். கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சமானா திருமணம் நடக்காது. ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழாவது வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்காது, திருமணம் நடக்காது. அவருக்கு வந்து திருமணமே சுத்தமாக நடக்காது, பெண்ணோட தொடர்பு இருக்காது, இல்லை பெண்ணால் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்காது அப்படின்றதெல்லாம் வந்து பொது பலன். சுக்கிரன் நீச்சமானாலும் அவங்களுக்கு கல்யாண டைமுக்கு நடக்கும். ஏன் லவ்வில் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக லவ் மேரேஜ் நடக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்துக்கு ஏழாவது அதிபதி இல்லைங்களா, களத்திரக்காரகன், அவர் 6ல் நீச்சமாக இருக்கார், கல்யாணம் நடக்காதா அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதே சுக்கிரனை வந்து அதை ஒரு குரு வந்து நீச்சமாகி மகரத்திலேருந்து பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, 9வது பார்வையாக. அவங்களுக்கு வந்து சரியான டைமில் 25 வயசில் சுக்கிரதசை வந்தோன்னா அவங்களுக்கு மேரேஜ் நடக்கும். ஏன் லவ் மேரேஜ்லாம் நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குரு பார்வை சுக்கிரனை பார்க்குறது விட்டு, ஏன்னா சுக்கிரன் வந்து குருவை பார்க்கல, குரு தான் சுக்கிரனை பார்க்குறாரு. அதனால் அந்த கலத்திரம் வந்து வேலை செஞ்சு டைமுக்கு மேரேஜ் நடக்கும். மேச லக்னத்துக்கு 6ல் சுக்கிரன் இருந்தாலும், ஏன்னா 7வது வீட்டுக்கு 12ல் மறையுது இல்லைங்களா, அப்போ கூட குரு பார்த்துச்சுன்னா போதும். ஒருவேளை குரு பார்க்கல, சுக்கிரன் இருக்குது, முக்கூட்டு கிரகமான புதன் சேர்ந்துருக்கு. புதன் அங்கே சேர்ந்தோன்னா புதன் உச்சம் இல்லைங்களா, புதன் உச்சமாக இருக்கிறத விட்டு சுக்கிரன் நீசபங்கம் ஆகிடும். நீசபங்கமான கிரகம் வந்து உச்சனோட வீட்டில் வந்து சுக்கிரன் இருக்க தொட்டு அதே சுக்கிர தசையில் அவங்களுக்கு டைம்லி மேரேஜ் நடக்கும். டைம்லி மேரேஜ் மட்டும் இல்லை, மனைவி மூலமாக அவங்களுக்கு நிறைய விதமான முன்னேற்றம், மனைவி மூலமாக சொத்தெல்லாம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புதனும் சுக்கிரனும் இணைந்து அதே மேச லக்னமாக இருந்தாலும் 7வது அதிபதி 12ல் மறைந்தாலும் மாமனார் மூலமாக அந்த சொத்தெல்லாம் வந்து சேரும். சரிங்களா? இது வந்து சுக்கிரன் நீச்சமாக இருந்து மேச லக்னமாக இருந்தால். இதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கும் நீங்களே பலன் கூறுற பலன் எடுத்தீங்கனாலும் வரும் கரெக்டாக. தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரனுக்கு அப்புறமா அடுத்து வர பிளானட்டு புதன். புதன் நீச்சமாக வர்றது வந்து மீன ராசியில். இப்போ ஒரு வேளை வந்து நம்ம எந்த லக்னம் எடுத்துக்கலாம்? துலாம் லக்னம்னு எடுத்துக்கலாம். துலாம் லக்னத்துக்கு 9வது அதிபதியும் 12வது அதிபதியும் புதன் வந்து 6ல் நீச்சமாயிராது. அந்த ஜாதகங்களுக்கு இல்லை ஜாதகிக்கு படிப்பு வராது. ஏன்னா புதனோட காரகத்துவம் படிப்பு, புதனோட காரகத்துவம் மேத்தமேட்டிக்ஸ், புதனோட காரகத்துவம் ஜோதிடம் கூட வச்சுக்கலாம். புதனோட காரகத்துவம்லாம் கிடைக்காது, இல்லை இன்ஜினியரிங் படிக்க மாட்டாங்க, இல்லை படிப்பே வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே துலாம் லக்னத்துக்கு 6ல் புதன் 9வது அதிபதியாக இருந்தால்ட்டு கல்யாணம் கூட ஆகாது. ஏன்னா 9ன்றது பாக்கியஸ்தானம், லேட் ஆகும், கரெக்டாக நடக்காது. அதுக்கு அதை 9 மட்டும் பார்க்கக்கூடாதுன்றது சொல்லாமல் 7ன்றது முக்கியமான ஒன்று, செவ்வாயும் பார்க்கணும். இருந்தாலும் அதை பார்க்காம இப்படி சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா ஜோதிட புக்கில் அப்படி இருக்குது. ஆனால் வந்து இதே துலாம் லக்னத்துக்கு புதன் நீச்சமாக 6ல் இருந்தாலும் அந்த புதனுக்கு வீடு கொடுத்த குரு உச்சமாக இருந்து, அதாவது கடகத்தில் உச்சமாக இருந்து புதனையே பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா புதனை பார்த்து தான் ஆகணும். உச்சமான குரு, உச்சமான குரு கடகத்துலேருந்து புதனை எப்படி பார்ப்பார்? 9வது பார்வையாக பார்ப்பார். பார்க்குறது மட்டும் இல்லை, வீடு கொடுத்த குரு, அதாவது புதனுக்கு வீடு கொடுத்த குரு உச்சமாக இருக்கிறத விட்டு புதன் நீச்சபங்கம் ஆகிடும். நீச்சபங்கம் ஆகிறத விட்டு 9வது இடத்துக்கு அதிபதி 6ல் நீச்சமாக இருந்து நீச்சபங்கம் ஆகிறத தொட்டு அவங்களுக்கு தந்தை மூலமாக பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா 9ன்றது தந்தை ஸ்தானம் இல்லைங்களா? அதை தவிர பாக்கியஸ்தானமும் வலுப்பெற்று அவங்களுக்கு கரெக்டான டைமுக்கு மேரேஜ், கரெக்டான டைமுக்கு வீடு, கரெக்டான டைமுக்கு குழந்தைங்க, இதெல்லாம் கரெக்டாக நடக்கும். ஏன்னா வந்து 9 12வது அதிபதி புதன். இதே புதன் திசையில் அவங்க வெளிநாடுகள்லாம் போவாங்க. ஏன்னா 6லேருந்து 12வது வீட்டை பார்க்கும். 12 9 தொடர்பு இருந்தால் வெளிநாடுக்கு போவாங்கன்றது நம்ம பழைய பதிவில் போட்டிருக்கோம். வெளிநாடு போகிறதுக்கு அமைப்பு எப்படி? 3 12 9 தொடர்புள்ள கிரகம் இல்லை அங்கே இருக்கிற கிரகம் தசாபுத்தின்னா வெளிநாடு போவாங்க. ஸோ இந்த புதன் நீச்சமாக இருந்தாலும் அந்த டைமில் புதன் தசாவோட பீரியடில் அந்த அவங்களுக்கு 17 வருஷமும் பெரிய அளவில் தொழில் முன்னேற்றம் இல்லை, வேலை செஞ்சாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. இது புதன் நீச்சமாக இருந்தால். இதற்கப்புறமா பார்க்கலாம் என்ன கிரகத்தை பார்க்கலாம். குரு பார்த்தாச்சு, சுக்கிரன் பார்த்தாச்சு, புதன் பார்த்தாச்சு. அடுத்து ஒரே ஒரு கிரகம் பார்த்துக்கலாம். ஒருவேளை செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது. செவ்வாய் எங்கே நீச்சமாகும்? கடகத்தில் நீச்சமாகும். இப்போ வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கலாம். மிதுன லக்னத்துக்கு 2வது வீட்டில் செவ்வாய் நீச்சமாக இருக்குது. மிதுன லக்னத்துக்கும் புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது அப்படின்றது ஜெனரல் கான்செப்ட்டு. அதை வச்சு 2ல் நீச்சமானால் வந்து 11வது அதிபதி 2ல் நீச்சமாகிறது வியாபாரம் பண்ணால் நிற்காது, மொத்தமாக லாஸு. 6வது அதிபதி 2ல் இருக்கிறத விட்டு நீச்சமாக இருக்கிறத விட்டு வேலை கிடைக்காது, வியாபாரமும் வராது, வேலையும் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது அப்படின்றது பொதுவான பலன். இதுவும் ஜோதிட புத்தகத்தில் இருக்கும், இல்லை ஜோதிடர்களும் பொது வீடியோவில் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த நீச்சமான செவ்வாயை நீச்சமான குரு பார்க்குறாரு வச்சுக்கோங்க, மகரத்துலேருந்து நீச்சனை நீச்சன் பார்த்தால் உச்சம் அப்படின்றதும் புக்கில் தான் இருக்கும். ஆனால் நீச்சனை நீச்சன் பார்க்குறது வந்து பெரிய அளவில் உச்சத்திற்கும் அதிகமான பவர் செவ்வாய்க்கு கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேத்தமேட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிறதுன்றது நார்மல். இதில் வந்து டபுள் பவர் கிடைக்கும் செவ்வாய்க்கு. மேபி செவ்வாய் வந்து குருவை பார்க்குறதுனால குருக்கு வேணால் கொஞ்சம் வீக் ஆகலாம். ஆனால் செவ்வாய்க்கு அதிகமான பவர் கிடைச்சி இதே மிதுன லக்னத்துக்கு வந்து வேலைன்றது வெளிநாடு மட்டும் இல்லை, எங்கே வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு பெரிய அளவில் பேர் கிடைக்கும். ஏன்னா 7வது வீட்டு அதிபதியும் 10வது வீட்டு அதிபதியும் குரு வந்து நீச்சமாகி செவ்வாயை பார்த்தா அவ்வளோ பெரிய பலம் கிடைக்கும். 10ன்றது வந்து தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? அந்த தொழில் ஸ்தான அதிபதி நீச்சமாகி பார்த்தாலும் செவ்வாய் வந்து பெரிய பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணுவார். பெரிய லாபமும் கிடைக்கும் செவ்வாயினால். எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டு, இல்லை இந்த கட்டிடத்துறை, இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. ஒருவேளை நீச்சமான குரு பார்க்கல, சந்திரன் ஒரு வேளை உச்சமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, வீடு கொடுத்த சந்திரன், அப்பவும் வந்து அவங்க வெளிநாடு தொடர்பில் வேலை செய்வாங்க. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு சந்திரன் 12ல் இருக்குது இல்லைங்களா? 12 9 இந்த இடம்லாம் தொடர்பு இருக்கிறதோட்டு அவங்க வெளிநாட்டில் இந்த செவ்வாய் நீச்சமான தசையில் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. பொதுவாக மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் நல்லதே செய்யாதுன்னு சொல்லுவாங்க. சொன்னாலும் ஆனால் இந்த நீச்சமாக இருக்கிறது, இந்த சந்திரன் உச்சமாக இருக்கிறதோட்டு பெரிய அளவில் முன்னேற்றம் வந்து இந்த செவ்வாய் திசையில் கிடைக்கும். இது மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் 2ல் நீச்சமாக இருந்தால் கல்யாணமும் கரெக்டான டைமில் நடக்கும். ஏன்னா 2ன்றது குடும்பஸ்தானம். அதனால் இந்த நீச்சமாக கிரகம் இருக்குது, எனக்கு வந்து எல்லாமே லாஸு, எல்லாமே ஃபெயிலியர் அப்படின்றது பழைய புக்குலேயோ இல்லை ஜோதிட புக்குலேயோ இல்லை ஜோதிடர்கள் வந்து யூடியூப்பில் ஜென்ரல் வீடியோவில் போட்டால் அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ஜாதகத்தை குழப்பிக்காமல் உங்கள் ஜாதகத்தில் என்ன சொல்லுது நீச்சமான கிரகம், உங்கள் ஜாதகத்தில் நீச்ச கிரகம் என்ன கொடுக்கும், உங்கள் ஜாதகத்தில் நீச்ச கிரகம்னால எப்படி நீங்கள் வெற்றி பெறுவீங்க, அப்படி ஒரு அமைப்பு இருக்கான்னு நீங்கள் அனலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறது தான். பொதுவான தியரி வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு 1000 வீடியோ இருக்குது, 1000 புக் இருக்குது, அது உங்களுக்கும் தெரியும். அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு பலன் எப்படி எடுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சாதான் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். அது மாதிரி நீங்களும் ஜோதிடரானால் உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நீங்களே பலன் கூறும் அளவிற்கு ஜோதிடம் சொன்னால் உங்களுக்கு மட்டுமில்லை, இந்த உலகத்திலேயே இல்லை அட்லீஸ்ட் நம்ம தமிழ்நாட்டிலேயே பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். ஏன்னா பின்னாடி நடக்கிறத முன்னாடி சொன்னால் அது வந்து தெய்வ அருள் இருக்குது அப்படின்றது இல்லைங்களா? ஜோதிடம்ன்றதும் பார்த்திங்கன்னா கால்குலேஷன் பண்ணுறது மட்டும் இல்லை, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான். அதனால தான் இந்த வீடியோலாம் போடுறது. மீதி இருக்கிற சனி நீச்சமான என்ன பலன், சூரியன் நீச்சமான என்ன பலன், சந்திரன் நீச்சமான என்ன பலன், அதெல்லாம் வந்து அடுத்த பகுதியில் நீச்ச கிரகம் என்ன பண்ணும் அப்படின்றத மீதி அடுத்த பகுதியில் இரண்டாவது பகுதியில் பார்க்கலாம். அனைத்து ராசியினரும் இல்லை சில பேர் நீச்சமான கிரகம் இருந்தாலும் அந்த ஜாதகரும் ஜாதகியும் சிறப்பாக வாழ வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்களை சொல்லி AMARNAATH ASTRO இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.